ஈசனின் அவதாரமான ஸ்ரீ மகா கால பைரவரின் முறையான வழிபாடுகளை தெரிந்து கொண்டு மந்திர உபதேசம் பெற்று அவரை முறையாக வீட்டிற்கு நீங்கள் அழைத்தால் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான பயமும் தேவையில்லை, தோஷங்கள் பற்றிய பயமும் தேவையில்லை, எதிரிகள் பற்றிய பயமும் தேவையில்லை, கெட்ட சக்திகள் பற்றிய பயமும் தேவையில்லை. இந்த ஸ்ரீ மகா காலபைரவர் மந்திர உபதேசத்தை தை 1ஆம் தேதி முதல், அதாவது ஜனவரி 15ஆம் தேதி தை 1ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். இந்த குழுவில் சேர கட்டண விவரம் தெரிந்து கொள்ள என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 14-12-2023 இன்று கார்த்திகை 28ஆம் நாள் வியாழக்கிழமை. உங்களின் எதிர்காலம் மிகவும் சிறப்பாக இருக்க, உங்கள் குடும்பத்தின் எதிர்காலம் நன்றாக இருக்க ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம், ஓம் குருவே சரணம் என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை 108 முறை எழுதுங்கள். இதற்காக ஒரு தனி நோட்டு போட்டுக்கோங்க. நம்ம சேனல் ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துருக்கோம். தினமும் உங்களுக்கு ஒரு அற்புதமான மந்திர சொல் சொல்ல போறோம். அந்த நோட்ல தேதி போட்டுட்டு நாங்க எத்தனை முறை சொல்றோமோ அத்தனை முறை தினமும் எழுதிட்டு வாங்க. அந்த நோட்டு தீர்ந்தவுடன் நாங்களே அந்த நோட்டை பெற்றுக் கொள்கின்றோம். எங்களது பிரம்மாண்ட ஆனந்த லிங்கேஸ்வரர் கட்டுமான பணி, ஆலயத்தின் கட்டுமான பணி நடைபெறும் பொழுது அந்த நோட்டை உங்களிடமிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டு பூமியில் அதை வைக்கப் போகின்றோம். அதன் மீதுதான் ஆலயத்தையே நிறுவப் போகின்றேன். எனவே தனியாக ஒரு நோட்டு போட்டுக்கோங்க. இன்று நீங்கள் எழுத வேண்டியது ஓம் குருவே சரணம் 108 முறை கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு எழுதுங்கள். எதிர்காலம் சிறப்பானதாய் இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.